கடந்த அரசாங்கத்தின் போது விவசாய தொழில்களுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்பியதன் மூலம் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஊழல் செய்த குற்றச்சாட்டின் பேரில் மனுஷ நாணயக்கார லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டார். வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்றிருந்த போதே அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கொழும்பு நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்தப்பட்டார். சந்தேக நபரை 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பிணையிலும் தலா 4 மில்லியன் ரூபாய் 2 சரீர பிணையிலும் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டதுடன் அவருக்கு பயணத் தடையையும் விதித்தார். பிணை உத்தரவை அறிவித்த நீதவான் சந்தேக நபரின் முன்பிணை மனுவை நீதிமன்றம் நேற்று நிராகரித்ததாக தெரிவித்தார். அதன் பின்னர் அவர் தாமாக முன்வந்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு சென்று வாக்குமூலம் அளித்துள்ளதாக நீதவான் இன்று தெரிவித்தார். இதுபோன்ற சூழ்நிலைகளில் சந்தேக நபர் நீதிமன்றத்தை தவிர்க்கும் போக்கு மிக குறைவு என்றும் நீதவான் குறிப்பிட்டார். அதற்கமைய முறைப்பாட்டு தரப்பினர் மற்றும் பிரதிவாதிகள் முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்த பின்னர் குறித்த பிணை உத்தரவை பிறப்பிப்பதாக நீதவான் அறிவித்ததுடன் டிசம்பர் 10ஆம் தேதி வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உள்ளதாகவும் கூறினார்.